VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 14-5-2025 புதன்கிழமை மதியம் வரை 11:28 வரை அனுஷம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று கூடுதல் உழைப்பு, எதிர்பார்ப்பு எல்லாம் இருக்கும். உங்கள் பக்கம் நீங்கள் செய்வது மிக மிக சரியான வேலைதான். ஆனால் பலன் என்னமோ மதியத்திற்கு பிறகுதான் நல்லது நடக்கிறது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அதுவும் மதியம் 12 மணிக்குள் நடக்கும். 12 மணிக்குள் நீங்கள் சாதித்து கொள்ள வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்க்கும் அதிர்ஷ்டம் இன்று தாமதமாக வரும். அதுவும் நீங்கள் எதிர்பார்த்த அளவில் இல்லாமல் சற்று குறைந்து வரலாம். கவனம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வரும், வருவதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு. ஆனால் அந்த இன்னல்களின் தரம், அளவு மதியத்திற்கு பிறகு இருக்காது. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை நல்ல நாள். மதியத்திற்கு பிறகு புது தொடக்கம் எதுவும் வேண்டாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் யாரையாவது சந்தித்து எதையாவது பெற வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நீங்கள் அவரை சந்திக்க தேர்ந்தெடுக்கும் நேரம் கண்டிப்பாய் மதியம் 12 மணிக்கு மேல் இருக்க வேண்டும். இதில் கவனம்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு யார் நல்லது செய்வார்களோ, யாரால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று நீங்கள் முழுமையாக நம்புகின்றீர்களோ அவர்களோடு உங்கள் திட்டத்தை காலையிலேயே பகிர்ந்து கொண்டு வேலையை ஆரம்பித்து விடுங்கள். மதியத்திற்கு பிறகு என்றால் வேண்டாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் சங்கடம், மனதிலே ஒரு ஐயம் எழும். இது ஒழுங்காக நடக்குமா? ஏதோ ஒரு உள்ளுணர்வு உங்களை எச்சரிக்கும். பொறுமை காத்திடுக. 12 மணிக்கு மேல் அதிர்ஷ்டக்காற்று வீசுகிறது, அதுவரை பொறுத்திருங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதியம் 12 மணி வரை வெற்றி நிச்சயம். 12 மணிக்கு மேல் நிச்சயம் சொல்வதற்கு வழி இல்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையிலேயே வர வேண்டியது தர வேண்டியது காத்து கொண்டு இருக்கின்றீர்கள். கண்ணெதிரே நிற்கின்றார் கொடுக்க வேண்டியவர். 12 மணி வரைக்கும் கண்டுகொள்ளவே இல்லை. 12 மணிக்கு பிறகு அவரே வந்து வாழ்த்தி அதை கொடுக்கிறார். இந்த நாள் இப்படி இருக்கிறது உங்களுக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள் 12 மணி வரை. அதுவரை நீங்கள் விரும்பியது கேட்காமலேயே உங்களிடம் வந்து சேரும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பக்கூடிய ஒன்றை பெறுவதற்காக ஒரு முயற்சி செய்தீர்கள். அந்த முயற்சியின் பலன் கைமேல் பலனாக கிடைக்கிறது. 12 மணிக்குள் பெற்றுக்கொள்வீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 12 மணி வரை கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல் எதுவுமே புரியவில்லை உங்களுக்கு. 12 மணிக்கு பிறகு தெளிவாக, மிக மிக தெளிவாக தெரிகிறது, புரிகிறது, விரும்பியது கிடைக்கிறது.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் என்று காட்டுகிறது. நல்ல நாள். ஆனால் ஒரு சிறு விஷயம், காலம் தாழ்த்தி எதையும் தொடங்கக்கூடாது. மதியத்திற்குள் வெற்றியை நீங்கள் அனுபவித்து ஆக வேண்டும். இது முக்கியம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பித்தீர்கள், சரிவர வரவில்லை. ஆரம்பித்தீர்கள், சரிவர வரவில்லை. தோல்வி, தோல்வி, தோல்வி. இந்த தோல்வி ஒரு தொடர் கதையாக 12 மணி வரை மட்டும் நடக்கும். அதற்கு பின்பும் முயற்சித்தால் வெற்றியை கொடுக்கும். இதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் வாக்கு வன்மையால் வெற்றி பெற இருக்கும் நாள் இந்த நாள். 12 மணி வரை இது உங்களுக்கு வேலை செய்யும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்ல வேண்டியவரிடம் சொல்ல வேண்டிய நல்ல விஷயத்தை எத்தனை முறை சொன்னாலும் அதை கண்டுகொள்ள மாட்டார். 12 மணிக்கு மேல் அவரே உங்களை அழைத்து வாழ்த்தி கேட்பார். இந்த அதிசயம் இன்று உங்களுக்கு நடக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் நிலை உயரும் நாள். மதிப்பு மரியாதையால் இன்று நீங்கள் உச்சக்கட்ட இன்பத்தை அனுபவிப்பீர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்தில் தெளிவு இல்லை. எதை செய்வது, எப்படி செய்வது என்பதில் ஒரு தெளிவு இல்லை. 12 மணிக்கு மேல் சூரியன் உதித்ததும் வரும் வெளிச்சம் போல் ஒரு நல்ல தெளிவு பிறக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஆனால் சோம்பல் மட்டும் கூடாது. நமக்கு வர வேண்டியது தானே, மெதுவாக வாங்கிக் கொள்ளலாம் என்று சோம்பலாக இருந்தீர்கள் என்றால் அது தவறு. உடனடியாக பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த நல்லதை, நன்மையை.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மதியம் 12 மணிக்கு மேல் நிலை சற்று மாறலாம். சற்று கவனமும் வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலாய் எதிர்பார்த்தீர்கள். அதை பெறுவதற்கு உண்டான அனைத்து தகுதிகளும் உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் அதை யாரும் பார்க்கவில்லை. 12 மணி வரை பார்க்க மாட்டார்கள். அதன்பின் பார்ப்பார்கள், அழைப்பார்கள், வேண்டியதை கொடுப்பார்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. சமமான நாள். மதியம் 12 மணிக்கு மேல் நாளை தினம் நல்லது நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரும். அது சம்பந்தமான நல்ல செய்தி வரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். 12 மணி வரை நல்ல நாள். அதற்குள் எந்த அளவுக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியுமோ நன்மையை அந்த அளவு பெற்றுக்கொள்ள வேண்டும். இது முக்கியம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்தில் தோல்வி, தோல்வி, தோல்விக்கு மேல் தோல்வி, பட்ட காலிலேயே படும். இதுவெல்லாம் 12 மணி வரை மட்டுமே. அதற்கு பின் நீங்கள் போதும் போதும் என்று சொல்லுகின்ற அளவுக்கு நல்லது கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் காட்டும், ஊட்டாது. தெய்வம் காலையில் காட்டியது டக்கென்று வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். நேரத்தை வீணாக்க வேண்டாம். ஏனென்றால் 12 மணி ஆனதும் தெய்வம் தட்டுடன் போய்விடும். கவனம். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.